omalur அருகே உள்ள paagalpatti கிராமத்தில் சுமார் 700 குடும்பத்தினர் 100 ஆண்டுகளுக்கு மேலாக வசித்து வருகின்றனர். பட்டா கேட்டு விண்ணப்பித்தும் வழங்காமல் குடிசை மாற்று வாரிய அதிகாரிகள் தங்களை அலைக்கழிப்பதாக குற்றம் சாட்டுகின்றனர். இதுகுறித்த செய்தி தொகுப்பை இப்போது பார்க்கலாம்.
salem மாவட்டம் omalur அருகே உள்ள paagalpatti கிராமத்தில் சுமார் 700 குடும்பங்கள் சுமார் 100 ஆண்டுகளுக்கு மேலாக பரம்பரை பரம்பரையாக வசித்து வருகின்றனர். சுதந்திரம் அடைவதற்கு முன்பே இந்த பகுதியில் இருந்த ஜமீன்தார்கள் இவர்களுக்கு நிலங்களை கொடுத்துள்ளனர். அதற்கான பத்திரத்தை அவர்கள் வைத்துள்ளனர். ஆனால் பட்டா வழங்க அரசு மறுத்து வருவதாக கூறுகின்றனர் அவர்கள்.
இங்கே மிட்டா ஜமீனுன்னு சொல்லுவாங்க. அந்த ஜமீனில் இவங்களுக்கு எல்லாத்துக்கும் நிலம் கொடுத்து இங்கே எல்லாம் ஏழை மக்கள் தான் குடியிருந்துருக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி பின்னாடி வந்து பெரியவங்கெல்லாம் இதை கவனிக்கலை. நம்மளுக்கு என்னடா நிலம் இருக்குது, வீடு இருக்குது, நாம் அப்படியே இருந்துக்கலாம் அப்படின்னு விட்டுட்டாங்க.
சாலை, மின்சாரம், குடிநீர் உள்ளிட்ட எவ்வித அடிப்படை வசதிகளும் இப்பகுதியில் இல்லாத நிலையில் தமிழ்நாடு குடிசை மாற்று வாரியத்தினர் அனைத்து வசதிகளையும் ஏற்படுத்தி தருவதாக கூறி கிராமத்தை அப்பகுதி மக்கள் தத்தெடுத்ததாக கூறுகின்றனர். ஓரளவிற்கு அடிப்படை வசதிகள் செய்து கொடுத்தாலும் பட்டா வழங்கப்படாததால் பெரும் சிரமத்திற்கு ஆளாகியுள்ளதாக அவர்கள் கூறுகின்றனர்.
இப்போ வந்து லோனும் வாங்க முடியலைங்க. நாங்கள் இந்த டாக்குமெண்ட் வச்சு லோன் வாங்க முடியல, அடுத்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண முடியல, எதுவுமே பண்ண முடியல. இது வந்து நாங்கள் இப்போ வந்து ஒரு கஷ்டமான ஒரு சூழ்நிலை இருக்குது. நம்ம இந்த நிலத்தை விற்று தான் நம்ம ஏதாவது ஒன்று பண்ணணுங்கிற ஒரு சூழ்நிலை காலகட்டம் வரும்போதெல்லாம் அவங்களால எதுவுமே பண்ண முடியாத ஒரு சூழ்நிலைங்க. அன்ரிஜிஸ்டர்ட் 20 ரூபா பத்திரத்தில் வாங்கி எழுதிக்கிட்டு நம்மளால பண்ணி ஒரு ஹவுஸ் டேக்ஸ் போட்டுக்கணும், இபி பில் போட்டுக்கணும்.
இதுகுறித்து குடிசை மாற்று வாரியத்திடம் அப்பகுதி மக்கள் கேட்டபோது நிலத்திற்கேற்ப பணம் செலுத்த வேண்டும் என்றும் தற்காலிக பட்டா மட்டுமே வழங்கப்படும் என்றும் கூறியுள்ளனர். பஞ்சாயத்திற்கு முறையாக வரி செலுத்தி வரும் தங்களுக்கு நிரந்தர பட்டா வழங்க வேண்டும் என்கின்றனர் கிராம மக்கள்.
கரண்ட் வசதி, தண்ணி வசதி, ரோடு வசதி எல்லாம் போடுறாங்க. இவங்க போய் பட்டா கேட்டால் இப்போ வீட்டுக்கு தகுந்த பணம் கட்டு, அது கட்டுன்னு மிரட்டுறாங்க. நிலம் பூரா என்னது தான். ஒரு வீட்டுக்கு சர்வீஸ் ஆனால் கூட கரண்ட் ஆஃபீஸ் போனால் சர்வீஸ் தரமாட்டேங்கிறாங்க. கலெக்டர் ஆஃபீஸில் 2-3 தடவை எழுதி போட்டு போனோம். கலெக்டர் கூப்பிட்டு கொடுத்துட்றேன் கொடுத்துட்றேன்னு சொன்னாங்க. அதுக்கு அவர் வந்து எதுவும் ஸ்டெப் எடுக்காத வந்து போயிட்டே இருக்கிற அப்படியே.
இதுகுறித்து omalur வருவாய்த்துறை அதிகாரிகளிடம் கேட்டபோது paagalpatti மக்கள் குடியிருக்கும் இடம் தமிழ்நாடு குடிசை மாற்று வாரியத்தின் கட்டுப்பாட்டில் இருப்பதால் அவர்கள் ஒப்புதல் இன்றி பட்டா வழங்க முடியாது என கூறியுள்ளனர்.
குடிசை மாற்று வாரிய பகுதி அலுவலர் மோகசுந்தரனிடம் தற்போது கேட்டபோது தங்களுக்கு பட்டா வழங்குவதற்கான அதிகாரம் இல்லை என்று தெரிவித்தார்.
பட்டா நாங்கள் தர மாட்டோங்க.
பட்டா நாங்கள் ஐயோ பட்டாலாம் நாங்கள் தர மாட்டோங்க. பட்டா நாங்கள் எங்களுக்கு தரத்துக்கு எங்களுக்கு பவர் கிடையாதுங்க. பட்டா கொடுக்குறது வந்து ரெவன்யூ பீப்புள் தான் ஒன்லி. நாங்கள் கிரையம் தாங்க பண்ணி தருவோம். சேல் டேட் கிரையம் பண்ணி கொடுத்துருவோம் அவங்களுக்கு. எப்படிங்க, அவங்க வீடு தானே, அவங்க தானே கட்டுறாங்க. அவங்க கட்டட்டும், அதில் நாங்கள் ஒன்றும் அப்ஜெக்ஷன் தெரிவிக்க மாட்டோமே. பட்டா வந்து தாலுகா ஆஃபீஸில் தாங்க தருவாங்க. நாங்கள் வந்து அவங்க வீடு கட்டியிருந்தாங்கன்னா நாங்கள் வந்து பத்திரம் பண்ணி கொடுப்போம் அவங்களுக்கு. கிரைய பத்திரம் பண்ணி தருவோம். Sale date.
Omalur Tahsildar Felix ராஜாவிடம் கேட்டபோது தான் பணிக்கு வந்து 2 மாதங்கள் மட்டுமே ஆவதால் இது தொடர்பாக முழுமையாக விசாரித்த பிறகே நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தெரிவித்தார்.
இப்போ அதை பற்றின விவரம் இப்போ நான் இப்போ என்னுடைய டெப்டி தாசில்தார் ஆர்ஐஸ்கிட்ட கேட்டு தான் இப்போ நான் ஃபர்தராக உங்கள்கிட்ட பதில் சொல்ல முடியும். ஏன்னா இப்போ நான் இப்போ ரீசெண்டாக ஜாயின் பண்ணியிருக்கேன். நான் இப்போ 2 மந்த்ஸ் ஆச்சு. இது வரைக்கும் என்கிட்ட எந்த ரெப்ரசன்டேஷனும் வரல அந்த மாதிரி.
குடிசை மாற்று வாரியம் மற்றும் வருவாய்த்துறை அதிகாரிகளின் அலட்சியமே பட்டா கிடைக்காததுக்கு காரணம் என்று paagalpatti பஞ்சாயத்து உறுப்பினர் குமார் தெரிவித்துள்ளார்.
1937வது வருஷத்துலேருந்து எல்லாத்தையுமே பத்திரம் இருக்குது. ஆனால் யார்ட்டையும் வந்து பட்டா கிடையாது. மொத்தம் 700 குடும்பம் அதில் வந்து குடியிருக்கிறாங்க அந்த அந்த பஞ்சாயத்தில். இடையில வந்து குடிசை மாற்று வாரியம் வந்து உள்ளே வந்து உங்களுக்கு வந்து வீடு கட்டித்தரோம், ஒரு டிச்சு வசதி எல்லாம் பண்ணி தரோன்ட்டு அவங்க உள்ளே வந்து ஒரு சில வசதிகளை செஞ்சு கொடுத்துட்டு விட்டுட்டு போயிட்டாங்க. ரோடு டிச்சு மட்டும் போட்டு கொடுத்துட்டு விட்டுட்டு போயிட்டாங்க. அதுக்கு அப்போ வந்து ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் கிரையம் மட்டும் ஆகிட்டு இருந்துச்சு, பட்டா கொடுக்காம வச்சுருந்தாங்க. இப்போ 6 மாதத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னாக்கா அந்த கிரையம் பண்ணுறதையே நிறுத்தி விட்டாங்க. இப்போ எல்லாருமே வந்து இப்போ ஒரு வீட்டுக்கு லோன் வாங்குறதோ ஒரு நல்லது கெட்டது பண்ணுறதோ பெரிய சிரமமாக இருக்குது. கலெக்டரேட்டில் போய் ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி மனு கொடுத்தோம். அதுக்கு முன்னாடி ஒவ்வொரு ட்ரிப்பும் எலெக்ஷன் வரும்போது எம்எல்ஏ ஓட்டு கேட்க வரும்போதும் இது சம்மந்தமாக கோரிக்கை கொடுத்தாக்கா அது வந்து உலக வங்கியில் அடமானம் வச்சுட்டாங்க. அதெல்லாம் வந்து பாராளுமன்றத்திலேயோ சட்டசபையிலோ பேசி தான் முடிக்க முடியுங்கிற மாதிரியே ஒவ்வொரு ட்ரிப்பும் இதை தட்டியே கழிக்கிறாங்க. இந்த முறை வந்து இது கிரையம் நின்று போன காரணத்தினால வந்து ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி கலெக்டரேட்டில் ஊர் ஜனங்க பூரா ஒரு 100 பேர் போய் அங்கே கலெக்டர்கிட்ட மனு கொடுத்தா நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொன்னாங்க. இது வரைக்கும் எடுக்கலை. இப்போ வந்து திரும்ப இந்த எலெக்ஷன் வந்தாலும் எலெக்ஷனை புறக்கணிக்கிற மாதிரி ஊர் ஜனங்க பூராவும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. வருவாய்த்துறைகிட்ட போனாக்கா குடிசை மாற்று வாரியம் வந்து எங்கள்கிட்ட ஒப்படைக்கணும், ஒப்படைச்சாதான் நாங்கள் உங்களுக்கு பட்டா கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க அங்கே போனாக்கா இங்கே அனுப்புகிறாங்க. இதே மாதிரி ஜனங்களை பூரா அலக்களிக்கிறதுனால ஜனங்கள்லாம் வந்து எல்லாமே பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. ஒரு ஒரு பெரிய பெரிய வீடெல்லாம் சில பேர் கட்டினவங்கெல்லாம் விற்கணும், ஒரு கஷ்டத்துக்கு விற்கணும், இல்லை ஒரு ஏதோ ஒன்று பண்ணணுங்கன்னா இன்றைக்கி பண்ண முடியாத சூழ்நிலை இருக்குது கிராமமே.
அந்த மாதிரி சூழ்நிலைக்கு வருவாய்த்துறைகிட்ட வந்து இவங்க வந்து மாற்றி மாற்றி ரெண்டு பக்கமே போக சொல்கிறாங்க. அங்கே போனாக்கா இங்கே போங்கிறாங்க, இங்கே போனாக்கா அங்கே போக சொல்லி சொல்கிறாங்க. எம்எல்ஏ ஒரு திருப்பி அந்த இடத்தையே வந்து பார்த்தாருங்க. பார்த்துட்டு வந்து டிஆர்ஓ வரைக்கும் வந்து இடத்த பார்த்துட்டு இது வந்து அந்த குடிசை மாற்று வாரியத்தில் இருக்கிறதுனால அவங்க வந்து ஒப்படைக்கணும், இது ஒன்றும் பண்ண முடியாதுன்ட்டு விட்டுட்டு போயிட்டாங்க. இதை வந்து இப்போ தமிழ்நாடு அரசு வந்து இதை சரியாக பண்ணலைனாக்கா இந்த வாட்டி இந்த எலெக்ஷனையே புறக்கணிக்கிற மாதிரி தான் புறக்கணிக்கிற மாதிரி தான் வரும். மறியலும் வந்து நான் முறைப்படி வந்து உண்ணாவிரதம் மறியல் இந்த மாதிரி எடுக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு நிறையா இருக்குது.
இது தொடர்பாக வருவாய்த்துறை அதிகாரிகளிடம் கேட்டபோது அவர்கள் பதில் அளிக்க மறுத்துவிட்டனர்.